அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கீர்த்திமிகு கிழக்கரையிலே அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய விளக்க உரை என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஜுசுவில் உள்ள முக்கியமான சில விஷயங்கள் நம்முடைய பார்வைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு 10ஆம் ஜுசுவிலே இருந்து சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். வஅலமு என்று இந்த ஜுசுவுக்கு பேர் சொல்லப்படும். இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே முதல் வசனத்திலேயே அல்லாஹு தாலா யுத்தகலத்திலே யுத்தத்தின் வெற்றிக்கு பின்பாக கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள் குறித்து தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அந்த கனிமத்து பொருட்களை எப்படி பங்கீடு செய்து கொள்ள வேண்டும் என்றும் அதற்குண்டான நெறிமுறைகள் எப்படி என்பதையும் யார் யாருக்கு எவ்வளவு பங்கு என்கின்ற அடிப்படை விஷயங்களையும் இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்தி விட்டான். அடுத்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், வாத்தியுல்லாஹ வ ரசூல, அல்லாஹ்வுக்கும் அவருடைய தூதருக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள், உங்களுக்குள்ளே நீங்கள் ஒற்றுமையாக இருங்கள், உங்களுக்குள் தர்க்கித்துக் கொள்ளாதீர்கள், அவ்வாறாயின் நீங்கள் தைரியத்தை இழந்து உங்கள் ஆற்றல் போய்விடும். ஆகவே நீங்கள் சிரமங்களை சகித்து கொண்டு பொறுமையாக இருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறான். இந்த சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்கு எண்ணற்ற வழிமுறைகளை அல்லாஹ் வேதமறை வாயிலாக சொல்லித் தருகிறான். ஒற்றுமை என்னும் கயிற்றை நீங்கள் பற்றி பிடியுங்கள், நீங்கள் பிரிந்து போய்விடாதீர்கள் என்று குறிப்பிடுகிறான். பொதுவாகவே ஒரு பலமான மிருகம் கூட பலகீனமான மிருகங்களை வேட்டையாடுகின்ற போது அவைகள் அதிகமாக இருந்தால் அந்த பலமுள்ள மிருகம் பலகீனமான அந்த மிருகங்களுக்கு அருகிலே வருவதில்லை. அதுபோலதான் மனிதர்களாகிய நாம் ஒற்றுமையாக இருக்கின்ற போது எந்த வகையிலேயுமே நமக்கு நம்மை விட பலம் வாய்ந்தவர்கள் மூலமாக எந்த விதமான சிரமங்களும் வராத ஒரு நிலைப்பாட்டை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதைத்தான் அல்லாஹு தாலா இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக அதிகமாக வலியுறுத்தி காட்டுகிறான்.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அவுஸ் கஸ்ரஜ் என்கின்ற இரண்டு பிரிவினர்கள் ஒருவரோடு ஒருவர் அடித்து கொண்டு ஒருவரை ஒருவர் மாய்த்து கொள்வதிலே கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். தலைமுறை தலைமுறையாக பகைமையோடு வாழ்ந்து வந்த அந்த மக்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுபடுத்தினார்கள். நீங்கள் உங்களுக்குள்ளே சண்டையிடக்கூடாது, ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மதீனாவிலே அவுஸ் கஸ்ரஜ் என்று சொல்லப்படுகின்ற அந்த இரண்டு பிரிவினர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த பகைமை உணர்வை அன்பாகவும் நேசமாகவும் ஒற்றுமையாகவும் ஒரே கருத்து கொண்டவர்களாகவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி கொடுத்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை அடிப்படையாக வைத்து அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன், நீங்கள் சில விஷயங்களை விட்டு கொடுங்க, அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருப்பான் என்கின்ற விஷயத்தை அல்லாஹு தாலா இந்த வசனத்தினுடைய இறுதியாக சொல்லி முடிக்கிறான். அதே போன்று இந்த ஜுசுவிலே அல்லாஹ் சொல்லுகிறான், மாக்கான லி நபியின் ஐ யகுன லஹு அஸ்ரா ஹத்தா யுஸ்கின ஃபில் அர்லி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்தகலத்தின் போது கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் குறித்து உண்டான ஒரு ஆலோசனை நடத்துகிறார்கள். அந்த ஆலோசனையிலே கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை நாம் ஏதாவது பிணை தொகையை வாங்கிவிட்டு விடுதலை செய்து விடலாம் என்கின்ற கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரிழப்புகளை விரும்ப மாட்டார்கள். எதிரிகளுக்கு கூட உயிரிழப்பு வரக்கூடாது என்பதிலே கண்ணு கருத்துமாக இருப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்திலே அவர்கள் சந்தித்த யுத்தங்களிலே ஏற்பட்ட உயிரிழப்புகள், முஸ்லிம்களாக இருந்தாலும் எதிரணியிலே இருந்தவர்களாக இருந்தாலும் உயிர் இழப்புக்கள் என்பது மிகவும் சொற்பமானதுதான். அந்த அளவிற்கு உயிரிழப்புக்கள் இல்லாத யுத்தத்தை இந்த உலகத்திலே உருவாக்கி காட்டி தந்தார்கள். பொதுவாக யுத்தம்னாலே உடனே போனவனு சண்டை போடுறதெல்லாம் கிடையாது. யுத்தத்திற்காக வேண்டி ஒரு இடத்திலே ஒன்று கூடுவார்கள். அப்போது இரண்டு பிரிவுகளுக்கு மத்தியிலே உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களுடைய கோரிக்கைகளை சொல்லுவார்கள், முன்வைப்பார்கள். அந்த கட்டத்திலே ஒத்து வராத போது யுத்தம் நடைபெறும். அப்படி யுத்தம் நடைபெறுவதற்கு முன்பாகவே சமாதானத்திற்கு உண்டான வழி இருக்கிறதா என்பதை பார்ப்பார்கள். இல்லாத பட்சத்திலே தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தற்காப்பு யுத்தத்தை எதிர்கொள்வார்கள். படையெடுத்து வந்துவிட்டார்கள், சமாதானம் பேசி பார்க்கிறார்கள். சமாதானத்திற்கு அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. சரி, தன்னை அடிக்க வருகின்ற அந்த படையை எதிர்கொள்ளத்தானே வேணும். தன்னை ஒருவர் தாக்க வருகிறார் என்று சொன்னால் அதை சமாளிக்க வேண்டும் அல்லவா? அந்த இடத்திலே விட்டுவிட்டு ஓடக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எதிர்கொள்ளப்பட்ட தற்காப்பு யுத்தங்களில் ஏற்பட்ட உயிர் இழப்புக்கள் என்பது மிக சொற்பமானது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆக இந்த யுத்தத்திலே கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை ஏதாவது பிணை தொகையை வாங்கிவிட்டு விடுதலை செய்யலாம் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். அது சஹாபாக்களிலே சிலருக்கு ஒத்து வரவில்லை. நம்மளை கொல்லணும்னு சொல்லி படையெடுத்து வந்துட்டாங்க, அவங்கள என்ன நம்ம விடுறது, விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு. அந்த கட்டத்திலே அல்லாஹுவும் மிக தெளிவாக சொல்லிவிட்டான், அவர்களை பிணை வாங்கி கொண்டு விட வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்து விட்டீர்கள். இருந்தாலும் இது அல்லாஹ்விற்கு ஒரு வகையிலே நெருடலான விஷயம் என்பதை அவனுடைய வசனங்களின் வாயிலாகவே அல்லாஹ் சொல்லி காட்டிவிட்டான். இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா சூரத்து தௌபா என்கின்ற ஒரு சூறாவை இடம்பெற வைத்திருக்கிறான். இந்த சூரா குர்ஆனிலே 114 சூறாக்கள் இருந்தாலும் இந்த ஒரு சூறாவினுடைய துவக்கத்திலே மாத்திரம் பிஸ்மில்லா என்று குர்ஆன் ஷரீஃபிலே அச்சிடப்பட்டிருக்காது. அதற்குண்டான காரணங்களை சொல்கின்ற போது பெரும்பாலும் யுத்த களங்கள் குறித்து தான், யுத்தத்தினுடைய நடைமுறைகள் குறித்து தான் இந்த சூறாவிலே சொல்லப்படுகிறது. எனவேதான் இந்த சூறாவினுடைய துவக்கத்திலே பிஸ்மில்லா என்று எழுதுவது பணிக்கப்படவில்லை என்று குறிப்பிடுகிறார்கள். அப்துல்லாஹ் பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். அல்லாஹ் இந்த வசனத்தினுடைய துவக்கத்திலே குறிப்பிடுகிறான், இந்த அத்தியாயத்தினுடைய துவக்கத்திலே குறிப்பிடுகிறான், பராத்தும் மினல்லாஹி வ ரசூலிஹி இலல்லதீன ஆஹத்தும் மினல் முஷ்ரிக்கீன். நம்பிக்கையாளர்களே, இணை வைத்து வணங்குபவர்களில் எவர்களிடம் நீங்கள் உடன்படிக்கை செய்து கொண்டீர்களோ அவர்களிடமிருந்து அல்லாஹும் அவருடைய தூதரும் விலகி கொண்டனர். இஸ்லாமிய ஆரம்ப காலகட்டத்திலே முஷ்ரிக்கீன்களோடும் இன்னும் சில பிரிவுகளோடும் உடன்படிக்கை செய்து கொள்வார்கள். அந்த உடன்படிக்கையின்படி வாழ வேண்டும். வியாபார ரீதியாக ஒரு தேசத்தில் இருந்து இன்னொரு தேசம் போகலாம் என்றெல்லாம் அந்த ஒப்பந்தம் உடன்படிக்கை இருக்கும். ஆனால் அந்த உடன்படிக்கையை முஷ்ரிக்கீன்கள் சரியான முறையிலே பின்பற்ற முன்வராத போது அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், உடன்படிக்கை போடப்பட்டு விட்டாச்சு, அந்த உடன்படிக்கையை நீங்கள் சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னால் அப்படிப்பட்ட உடன்படிக்கையே தேவையில்லை. நாங்கள் சரியாக கடைபிடிக்கிறோம், நீங்கள் கடைபிடிக்க மாட்டீங்க, முஸ்லிம்களை ஏறி அடிக்கிறீங்க, உடன்படிக்கை தேவையில்லை என்கிற நிலைப்பாட்டை அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, அதற்கு பின்பாக இந்த இஸ்லாத்தின் மீது படையெடுத்து வருகிறார்களே, அவர்கள் எந்த அடிப்படையிலே வந்தாலும் அவர்களை எதிர்கொள்ள வேண்டும் என்கிற நிலையிலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இஸ்லாமிய அணிக்கு சரியானதொரு தெளிவை ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். இந்த ஜுசுவிலே அல்லாஹு தாலா பத்ர் யுத்தகலம் குறித்து சொல்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், லக்கத் நஸரக்குமுல்லாஹு ஃபி மவாத்தின கசீரத்தின் வ யௌம ஹுனைனின். ஹுனைன் யுத்தம் குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது இந்த செய்தியை சொல்லி காட்டுகிறான். பல போர்களிலே உங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான். பத்ர் யுத்தத்தில் பத்ர் போர்கள் நடந்தபோது குறைவாக இருந்தீர்கள் முஸ்லிம்கள், அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தான். அதே வேளையிலே ஹுனைன் என்ற போர் அன்று உங்களை பெருமையில் ஆழ்த்தி கொண்டிருந்த வேளையிலே உங்கள் அதிகமான மக்கள் தொகை உங்களுக்கு ஒரு பலனுமே வழங்கவில்லையே, கொடுக்கவில்லையே. பூமி இவ்வளவு விசாலமாக இருந்தும் அது சமயம் உங்களுக்கு மிக குறுகியதாக ஆகிவிட்டதே என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். பத்ர் போர்க்களத்தில் முஸ்லிம்கள் கம்மியாக இருந்தார்கள். அல்லாஹு தாலா வலிமையான முறையிலே அந்த எதிரிகளை யுத்த களத்தில் சந்திக்கக்கூடிய ஆற்றலை முஸ்லிம்களுக்கு கொடுத்தான். போர் தளவாடங்கள் கூட குறைவாக இருந்துச்சு. எதிரிகளிடத்தில் பலமான எதிரிப்படை, பலமுள்ளவர்கள், முஸ்லிம்களை விட பன்மடங்கு அதிகமான நபர்களை கொண்டவர்கள், ஆயுத பலத்தாலும் ஆள் பலத்தாலும் மிகச்சிறந்த ஒரு படை பத்ர் யுத்த களத்திற்கு வந்தபோது குறைவாக இருந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வெற்றியை கொடுத்தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வலக்கத் நஸரக்குமுல்லாஹு ஃபீ மவாத்தினி கஸீரத்தின். பல போர்க்களங்களிலே உங்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தும் நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறான் என்பதை சொல்லி காட்டுகிறான். ஆனால் சில யுத்த களங்களிலே நீங்கள் அதிகமாக இருந்தீர்கள், அது உங்களுக்கு பெருமையாக இருந்தது. ஆனால் அந்த போர்க்களங்களை உங்களுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையாக மாற்றி கொடுத்தான்.
என்கின்ற செய்தியையும் இந்த ஜுசுவிலே அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பாக அல்லாஹ் சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன் ஃபலா யக்ரபுல் மஸ்ஜிதல் ஹராம பஅத ஆமிஹிம் ஹாதா. இந்த வருஷத்துக்கு அப்புறம் மஸ்ஜிதுல் ஹரம் அப்படிங்கிற அந்த பள்ளிவாசலுக்கு இணை வைத்து வணங்கக்கூடியவர்கள் யாருமே வரக்கூடாது என்கின்ற, நெருங்கக்கூடாது என்கின்ற ஒரு உத்தரவை சொல்லிவிட்டு, அந்த இணை வைத்து வணங்கக்கூடியவர்கள் அசுத்தங்கள், நஜீசுகள் என்று அவர்களை குறித்து அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரி 9வது ஆண்டு மக்காவுக்கு ஹஜ்ஜுக்காக வேண்டி அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அப்படி அனுப்பி வைக்கப்பட்ட காலகட்டத்திலே பகிரங்கமான முறையிலே அறிவிப்பு செய்ய சொன்னார்கள். இனிமேல் கொண்டு மக்காவில் இணை வச்சு வணங்குற ஆட்கள் வரக்கூடாது என்கின்ற உத்தரவு தான். அன்றைய காலகட்டத்தில் இணை வைத்து வணங்கக்கூடிய அந்த அரியா ஜனங்கள் மூலமாக எவ்வளவோ அழிச்சாட்டியங்கள் காபாவில் நடைபெற்றது. காபாவிலே தன்னுடைய ஆடைகளை களைந்து வைத்துவிட்டு நிர்வாணமாக வலம் வந்தார்கள். ஏன் என்று முஸ்லிம்களால் கேட்க முடியாது. அல்லாஹுடைய இல்லம், அந்த இல்லத்திற்கு வருகின்ற போது கண்ணியமாக ஆடை அணிந்துதானே வர வேண்டும். ஆனால் அந்த கண்ணியத்திற்கு குறைவு செய்யும் முகமாக அவர்கள் ஆடைகளை களைந்து வைத்துவிட்டு நிர்வாணமாக வந்தார்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள்? இந்த ஆடைகளோடு நாங்கள் பாவமான காரியங்களை ஈடுபட்டிருப்போம். அப்படி பாவங்களிலே ஈடுபட்ட ஆடையோடு எப்படி நாங்கள் காபாவை வலம் வருவது, நாங்கள் காபாவை தவாபு சுற்றுவது என்று அவர்கள் இப்படி தங்களுடைய நிலைப்பாட்டை சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், இனிமேல் கொண்டு காபாவுக்குள்ளே முஷ்ரிக்கீன்கள் வரவே கூடாது என்று குறிப்பிட்டு விட்டான். இன்னைக்கு அதே நிலை தான் நீடிச்சிட்டு இருக்கு. குறிப்பிட்ட ஒரு லெவலில் மக்காவினுடைய சுற்றுப்புறங்களில் ஒரு குறிப்பிட்ட எல்லை வந்த உடனே முஸ்லீம்ஸ் நான் முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற மாதிரி உண்டான ஒரு ரோடே பிரிஞ்சிடும். முஸ்லீமானவர்கள் மாத்திரம்தான் அந்த ஹரமுடைய எல்லைக்குள்ளே வருமாறு உண்டான ஒரு சூழ்நிலை. காபாவை சுற்றி, பைத்துல் ஹரமை சுற்றி இதே நிலைதான். இந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வரக்கூடாது என்கின்ற கட்டளையை அல்லாஹ் பிறப்பித்தான். அந்த கட்டளையினுடைய அடிப்படையிலே தான் முஷ்ரிக்கீன்கள் இன்றும் காபாவினுடைய அந்த புனித எல்லைக்குள்ளே வர முடியாத ஒரு நிலைப்பாடு. எவ்வளவுதான் பொருளாதாரத்தில் மேம்பட்ட ஆட்களாக இருக்கட்டும், எவ்வளவுதான் ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், அதே போல் ஒரு நாட்டினுடைய மன்னராக இருக்கட்டுமே, அவர்கள் அந்த காபாவுக்குள்ளே ஈமான் என்கின்ற நிலை இல்லாமல் உள்ளே வர முடியாது.
இது அன்றைய நாளிலே ஹிஜ்ரி 9 அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பகிரங்கமான முறையிலே அறிவிப்பு செய்தார்கள். அந்த அறிவிப்பினுடைய அடிப்படையிலே தான் புனிதமான காபாவை இனிமேல் முஷ்ரிக்கீன்கள் நெருங்கக்கூடாது என்கின்ற நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி விட்டார்கள். அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனின் மூலமாக சொல்லி வருகின்ற எண்ணற்ற செய்திகளில் ஒன்று, யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்ன கசீரம் மினல் அஹ்பாரி வர் ருஹ்பானி லயக்குலூன அம்வாலன் நாசி பில் பாத்திலி வ யசுத்தூன அன் சபீலில்லாஹி வல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ் ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅதாபின் அலீம். அல்லாஹு தாலா தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து அவைகளை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்யாமல் இருக்கின்றார்கள் அல்லவா, அவர்களை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். நம்பிக்கையாளர்களே, வேதக்காரர்களில் பாதிரிமார்களும் சிலை வணங்கிகளின் சன்னியாசிகளும் பலர் மக்களுடைய செல்வத்தை தப்பான முறையிலே விழுங்கி வருவதுடன் அல்லாஹுடைய பாதையில் மக்கள் செல்வதை தடை செய்கின்றனர். ஆகவே இவர்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய வேதனை குறித்து சொல்கின்ற போது, தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக்கொண்டு அதை அல்லாஹுடைய பாதையிலே செலவு செய்கின்றார்களா? எவர் செலவு செய்கின்றார்களோ, எவர் செலவு செய்யாமல் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனை உண்டு என்று அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டான். இப்படி தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக்கொண்டு அதற்குண்டான கடமைகளை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடியவர்களை குறித்து அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த வசனம் ஒரு நபித்தோழர் விஷயமாக இறக்கியருளப்பட்டது. தாலபா என்கின்ற ஒரு நபித்தோழர் ஏழ்மையாக இருந்தார். அல்லாஹுடைய தூதரிடத்திலே வந்து, யா அல்லாஹ், யா ரசூலல்லாஹ், என்னுடைய ஏழ்மை போக வேண்டும், அதற்காக வேண்டி துவா செய்யுங்கள் என்று கேட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இல்லை, உங்களுக்கு பொருளாதாரம் வந்துவிட்டால் நீங்கள் அல்லாஹ் ரசூலை மறந்து விடுவீர்கள், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகளிலே நீங்கள் கோட்டை விட்டு விடுவீர்கள் என்றெல்லாம் எவ்வளவோ எடுத்து சொன்னார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், நான் எனக்கு பொருளாதார வசதி ஏற்பட்டால் எனக்கு உண்டான கடமைகளை சரியாக நிறைவு செய்வேன் என்று சத்தியமிட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதரிடத்திலே அந்த துவாவை பெற்றுக்கொண்டார். அல்லாஹு தாலா வசதி வாய்ப்பை தந்தான், தொழுகையை விட்டார். அவர் மீது ஜக்காத்து கடமையானது. ஜக்காத்து கடமை குறித்து எடுத்து சொல்லப்பட்ட போது ஜக்காத்து கொடுக்க மறுத்தார் என்ற ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அவருடைய ஜக்காத்து அங்கீகரிக்கப்படவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே அவருடைய ஜக்காத் அங்கீகரிக்கப்படவில்லை. ஜக்காத்து கொடுக்கப்படாமலேயே ஒருவர் இறந்தார் என்கின்ற நிலைப்பாட்டையும் இந்த ஜுசுவின் வாயிலாக அல்லாஹ் தெளிவுபடுத்தி காட்டுகிறான்.
சிரமத்திற்குள்ளாக இருந்தார். பொருளாதாரத்தை வேண்டி கேட்டார். அது உங்களுக்கு ஏற்றமானதில்லை என்று அறிவுறுத்தப்பட்டார். இருந்தும் அல்லாஹ் அவருக்கு பொருளாதாரத்தை கொடுத்தான். அந்த பொருளாதாரம், அவருக்கு கிடைத்த அந்த பொருளாதாரம் வறுமையை போக்கியது, செல்வ செழிப்பான வாழ்க்கையை தந்தது, அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதை விட்டு அவரை தடுத்தது. அல்லாஹுடைய ரசூல் சொன்ன அந்த ஜக்காத்து கடமை என்கின்ற நிலைப்பாட்டை துச்சமாக மதிக்க வைத்தது. எனவே ஜக்காத் கொடுக்க மறுத்தவர் என்கின்ற நிலையிலேயே அவர் மரணித்தார் என்பதைத்தான் இந்த வரலாறு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஆக அருமையான பெருமக்களே, இன்னும் எண்ணற்ற செய்திகளை இந்த ஜுசுவின் வாயிலாக அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி காட்டுகிறான். குறுகிய நேரம் என்பதனால் சில விஷயங்களை மாத்திரம் பரிமாறிக்கொண்டோம். இந்த ஜுசுவிலே நிகழ்ச்சியினுடைய ஒளிபரப்புக்கு பின்பாக ஜுசுவிலே சொல்லப்பட்ட சில விஷயங்கள் குறித்து கேள்விகள் கேட்கப்படும். அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கக்கூடிய சரியான நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கீழக்கரை Al Bayyinah School சார்பாக அவர்களுக்கு உண்டான சன்மானம் வழங்கப்பட இருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனை படித்து, குர்ஆனை அறிந்து, குர்ஆனுடைய வரலாறுகளை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.